உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் narendramodi திரிவேணி சங்கமத்தில் இன்று புனித நீராடினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கடந்த மாதம் 14ஆம் தேதி மகா கும்பமேளா நிகழ்ச்சி தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi இன்று பிரயாக்ராஜ் சென்றடைந்தார். காலை 11 மணி அளவில் திரிவேணி சங்கமத்திற்கு வந்த பிரதமரை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார். இருவரும் படகில் பயணித்தபடி திரிவேணி சங்கமத்தை கண்டு ரசித்தனர். இதன் பின்னர் பிரதமர் narendramodi திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். புனித நீராடலை தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையிலும் பிரதமர் narendramodi பங்கேற்றார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பிரயாக்ராஜில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
70 தொகுதிகளை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு இன்று அமைதியாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. ஒரே கட்டமாக நடந்த இந்த தேர்தலில் சுமார் 58% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், மத்திய அமைச்சர்கள், தில்லி ஆளுநர் வினய்குமார் சச்சேனா உள்ளிட்டோர் தங்களது வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார்கள். தேர்தலையொட்டி தில்லியில் இன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டதுடன் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளன. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் ஐநா சபையின் தலைவர் பிலோமின் யாங்கை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து தனது சமூக வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள ஜெயசங்கர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்ததாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ஐநா சபையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்தும் ஆலோசனை செய்ததாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் உலக மற்றும் பிராந்திய நாடுகளில் வளர்ச்சி உள்ளிட்ட அம்சங்களும் விவாதத்தின் போது கருத்தில் கொள்ளப்பட்டதாக ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார். அமைதியாக நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் சுமார் 64% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் EVKS Elangovan காலமானதை தொடர்ந்து அத்தொகுதியில் இன்று இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக ஆகிய கட்சிகள் போட்டியிடாத சூழ்நிலையில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே இருமுனை போட்டி ஏற்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உள்ளிட்ட 46 பேர் களத்தில் உள்ளனர். இந்நிலையில் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நிகழாமல் இடைத்தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்ததாக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் விவகாரத்தில் போராட்டம் நடத்த முயன்றவர்கள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்றம் மலைக்கோயில் விவகாரத்தில் ஏற்கனவே நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கியிருப்பதாக கூறினார். தற்போது வேண்டுமென்றே சிலர் பிரச்சினையை எழுப்புவதாக விமர்சனம் செய்த அண்ணாமலை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தமிழக காவல்துறை வேடிக்கை பார்ப்பதாகவும் நீதிக்காக போராடியவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரி தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகம் மற்றும் இங்கிலாந்து லீட்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தும் மூன்றாவது சர்வதேச சுகாதார மற்றும் ஆராய்ச்சி மாநாட்டை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கருத்தரங்க மலர் வெளியிடப்பட்டது. இந்த கருத்தரங்கில் இந்தியா, இங்கிலாந்து, தாய்லாந்து நாடுகளின் பல்கலைக்கழக வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் அருகே கோவில் புலிக்குத்தியில் தனியாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் ஒரு அறையில் ஏற்பட்ட தீப்பொறி மற்ற அறைகளிலும் பரவியதால் பயங்கர சத்தத்துடன் வெடிவிபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் 7 தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தில் 7 அறைகள் முற்றிலும் இடிந்து தரைமட்டமாகின. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் வதுவார்பட்டியை சேர்ந்த ராமலட்சுமி என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சிங்கப்பூரில் வெளிநாட்டு தலையீடுகளை தடுக்கும் வகையில் புதிய பாதுகாப்பு சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டம் சிங்கப்பூர் வணிகர்கள் மற்றும் மக்களின் நலனுக்காக கொண்டுவரப்பட்டிருப்பதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் கே. சண்முகம் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் அனைத்து தரப்பு மக்களும் எந்தவித அச்சுறுத்தல் இல்லாமல் அமைதியாக ஒற்றுமையாக வாழ வழிவகை செய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் பொதுமக்களின் பேச்சு உரிமைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் சண்முகம் உறுதிபட தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் நடைபெறும் WTT table tennis தொடரின் ஆடவர் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் மானவ் விகாஸ் தக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய இணை 11-5, 11-8, 11-6 என்ற கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முன்னேறியது.